என் செல்ல குழந்தையே, காலமும் நேரமும் சூழ்ச்சி செஞ்சாலும் கூண்டு கிளி போல உன் மனசு பாடாய் பட்டாலும் அத்தனையிலிருந்தும் உன்னை காப்பாற்றி கரை சேர்க்க இந்த வராகியம்மா நான் வந்த பிறகு இனிமே நீ கண்ணீர் விட்டு கலங்கவே கூடாது. உனக்கான வெற்றி விடியலை நான் உருவாக்க வந்துவிட்டேன் என் செல்லமே. இனி உன் வாழ்வில் நீ அடுத்த நிலைக்கு போக போற. நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு வெற்றிகரமாய் நான் நடத்தி முடிப்பதற்காகவே உன் கஷ்ட காலங்களையும் முடிவுக்கு கொண்டு வரப்போறேன். எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும் என்பது போல நீ இத்தனை நாள் அழுது வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீர் விட்ட எல்லா விஷயங்களுக்கும் சேர்த்துதான் இப்போது உன் வாழ்க்கையே மிக பெரும் உயர்வான முத்தாக மாற்றப் போகிறேன். மனம் தளராதே என் செல்லமே. இந்த வராகியம்மா என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இப்போது நீ நினைச்ச காரியங்களிலெல்லாம் வெற்றியை பெற போற. மொத்த பிடிமானமும் இழந்து போய் என் வாழ்க்கையை இருள் சூழ்ந்துடுச்சே, இனி என்ன செய்ய போறேன்னு